நம்ம இன்றைக்கி வந்து பூசணிக்காயில் அல்வா செய்ய போகிறோம். இதுக்கு முந்திரி பருப்பு போடுறோம். நெய்யை ஊற்றி வச்சுருக்கேன். நெய் சூடான உடனே முந்திரி பருப்பு போடுறோம். இதை வந்து ரொம்பயும் கருக வறுக்கக்கூடாது. முந்திரி பருப்பை கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மாதிரி தொலியை சீவி வச்சுருக்கோம். இந்த மாதிரி இதை எடுத்து கேரட் சீவதை எடுத்து இப்படி சீவி வைக்கிறோம். இந்த மாதிரி பொழு பொழுன்னு வரும் கேரட்டு மாதிரி. இப்படி இது வந்து பூசணிக்காய். இது அந்த நெய்யிலே இப்படியே நல்லா வதக்கணும். நெய் வந்து நமக்கு நிறையாவே ஊற்றிடணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் இது வதக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவு வெந்திருக்கு. இப்போ வந்து நம்ம பால் ஊற்றுறோம். பால் வந்து ஒரு 200 பால் கிட்ட ஊற்றுறோம். இது ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. நல்லா பால் வந்து நல்லா வற்றி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம சீனி போடுவோம். சீனி வந்து நம்ம இனிப்பு தக்கன போட்டுக்குவோம். நமக்கு எந்த அளவு இனிப்பு தேவைப்படுமோ, ஏன்னா அல்வா அப்படின்னாலே இனிப்பு தான் நிறையா போடணும். அதனால நம்ம இனிப்பு நிறையா போடுறதே நல்லது. இது நம்ம சீனி போட்டதுக்கு அப்புறம் நமக்கு கொஞ்சம் தண்ணி கணக்காக வரும். அப்புறம் நல்லா கெட்டியாக வந்துடும். நமக்கு இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை போட்டுருவோம். இப்போ நம்ம ஏலக்காய் வந்து 3 ஏலக்காயை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கோம். அதை அந்த தொலியை மட்டும் எடுத்துட்டு அந்த விதையை மட்டும் போடுவோம். தொலியை தனியாக எடுத்துருவோம். தொலி போட்டோம்னா சாப்பிடும்போது தொலி வந்துக்கிட்டே இருக்கும். இது விதையை மட்டும் போட்டுருக்கோம். இப்போ நம்ம வந்து நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும். வந்து இந்த அளவுக்கு திரண்டு வந்துருச்சு. சட்டியில் ஒட்டாமல் வருது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிண்டினோம்னா சரியாக வந்துடும். இந்த அளவுக்கு இப்படி வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிண்டினோம்னா கெட்டியாக வந்துடும். நம்ம அல்வா கிண்டி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம இறக்கி தட்டில் ஊற்றுவோம். இதில் வந்து நம்ம ஊற்றிடுவோம். நல்லா பதமாக வரப்போய் கரெக்டான பதத்துக்கு வரப்போய் நம்ம தூக்கி ஊற்றும் போது நல்லா பாத்திரத்தில் ஒன்று கூட ஒட்டாமல் கொட்டிருச்சு. இது நல்லா ஆறட்டும். சூடாகவும் சாப்பிட்லாம், நம்ம ஆற வச்சும் சாப்பிட்லாம். இது வந்து சக்கரை பூசணிக்காயில் உள்ள அல்வா.